இப்பவும் பேர் இருக்குல்ல, கீழ்நாட்டுக்காரனுவோன்னா நல்ல வேலை செய்யக்கூடியவனுவோ. அவங்க உங்க ஊர்லலாம் நிறைய பெரிய பெரிய மம்பட்டியா வச்சிருப்பீங்களாம்.
ஆமாம்.
அதெல்லாம்
இந்த வார்த்தை எங்கேருந்து பிடிச்ச நீ? கீழ்நாட்டுக்காரன் வேலை செய்யணும்னு உனக்கு இல்லை, அது உனக்கு தெரியும் ஓகேம்மா.
எனக்கு ஏன் தெரியாது?
அது இல்லை, கீழ்நாட்டுக்காரன் வேலை செய்யணும்னு யார் சொன்னா உனக்கு?
எனக்கு ஆ நான் உங்க ஊருக்கே வந்திருக்கேன். உங்க ஊர்ல உள்ளவங்கலாம் எனக்கு தெரியும்.
அப்படியா?
ஆமா. பாஸ்கரண்ண தெரியுங்களா?
ஆமா.
அவங்க அந்த அண்ணனும் எங்க மாமாவும் கபடி பிளேயர்.
எங்க பிடிச்சி வந்தீங்க? எப்படா கண்டுபிடிச்சிங்க? எப்படா கண்டுபிடிச்சிங்க?
<laughs> அதனால தான் இல்ல, இவங்கெல்லாம் வருவாங்கன்னு எனக்கு தெரியாது.
அதுதானே சில சர்ப்ரைஸு.
நான் மட்டும் தான் வருவேன்னு நினச்சிட்டு வந்தேன்.
நீ மட்டும் வந்து என்ன பாடுபடுத்திருப்ப கேள்வி கேட்டு.
ஆமா. நிறைய கேள்வியெல்லாம் கேட்கணும்னு எடுத்து வச்சிருந்தேன். சரி அப்படி.
அப்ப நீ மேநாட்டுக்காரியா?
ஆமா.
ஆ, மலைநாட்டுக்காரி.
நான் மலைநாட்டுக்காரி.
மலைநாட்டுக்காரிவா?
ம்.
அதில் திருநெல்வேலி இருக்குல்ல, திருநெல்வேலி ஆற்று பாசனம் இருக்குல்ல, ஆற்று பாசனத்துக்கு கிழக்க உள்ளவங்களாம் கீழ்நாட்டுக்காரனுங்க.
ஆ.
ஆற்று பாசனம் சார்ந்து தொழில் செய்யக்கூடிய ஆட்கள்,
ம்.
Okay okay.
விவசாயம் சார்ந்து தொழில் செய்யக்கூடிய ஆட்கள் கீழ்நாட்டுக்காரங்க நாங்கள்.
விவசாயம்.
ம்.
ஏன்னா ஆற்று பாசனத்து வழியில் தான் நாங்கள் இருப்போம்.